வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் வச்சிருக்கிற கார்டனில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். இதுதான் என்னோடய கார்டன். வா, இந்த இதில் கோவக்காய் வந்து வாரத்துக்கு ஒரு பத்தாவது கிடச்சிடுது. அதை பறிக்கிறேன். இவ்வளோ நீட்டு, நல்லா நீட்டு கோவக்காய் இது. இந்த மாதிரி ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கிடச்சிடுது. வா, தக்காளி காய் இருக்கா பாரு, அது அந்த பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் கஸ்தூரி வெண்டை இருக்குது. ம் பெரியம்மா, அதை கத்திரிக்கோலில் பறி, நான் பிடிக்கிறேன். அதோ அது மேலே இருக்குது பாரு. அதுக்கப்புறம் அதோ அந்த செடியில் ஒன்று இருக்குது பாரு, அதோ அதில். ம் கத்திரிக்காய் ஒன்று இருக்குது பாரு. தோ தோ ம் போ. தக்காளி காய் பழுத்திருக்கா காயாக இருக்கா? இதோ இந்த காயில் ரெண்டு பெரிய பெரிய காயாக பார்த்து.
கர் அறுவடை வந்து தக்காளி முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சாமந்தியும் கனகாம்பரத்தையும் பறிச்சிருவோம். இந்த அப்படி எங்கள் வீட்டில் காய்ச்சது இந்த இது மாதிரி எனக்கு வார வாரம் கிடச்சிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு காய். இது வந்து பூவும் எனக்கு வார வாரம் கிடச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் தோட்டத்தில் கம்போஸ்ட் கிச்சன் வேஸ்ட்டை போட்டு ஒரு கொஞ்சோண்டு மண் போட்டு ஏதாவது ஒரு செடி நட்டிங்கன்னா இந்த மாதிரி காய் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.